Welcome to Nursing Skill channel. I am Kalaiyarasi, Master of Science in Community Health Nursing Department. So இன்றைக்கி வந்து புதினா சட்னி வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஸோ புதினா சட்னி தயாரிப்பதற்கு என்னென்ன பொருட்கள் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு கடாய் எடுத்துக்கங்க. ஸோ அந்த கடாயில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கணும். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் உளுந்து, ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணி வறுக்கணும். அதற்கு பிறகு வந்து மிளகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, இஞ்சி, சின்ன பீஸ் இஞ்சி வந்து ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு வந்து ஒரு 4 பல்லு பூண்டு, காய்ந்த மிளகாய் 1. அதுக்கடுத்து வந்து பொட்டுக்கடலை வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து நிலக்கடலை வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து வறுக்கணும். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து வெங்காயம் வந்து சிறிதளவு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி ஒரு சிறு தக்காளி, சின்ன தக்காளி வந்து ஒரு பழம் ஆட் பண்ணிக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன துண்டு வந்து புளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து வறுக்கணும். வறுத்த பிறகு என்ன பண்ணணும், இதனோட வந்து புதினா, சுத்தமான புதினா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு வந்து புதினா வந்து ஆட் பண்ணணும். ஸோ ஆட் பண்ணி நன்றாக வந்து வதக்கணும். ஸோ வதக்கும் போது பெருங்காயம் வந்து சிறிதளவு பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டு தேவையான அளவுக்கு. அப்போ அதுக்கடுத்து வந்து சிறிதளவுக்கு மஞ்சள் தூள். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணி நன்றாக வந்து வதக்கணும். ஸோ நன்றாக வதக்கிட்டு அது நல்லா வதங்கி வரும்போது எடுத்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு, ஸ்டவ் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு அதற்கு பிறகு வந்து வதக்கியவற்றை வந்து சிறிது நேரம் வந்து ஆற வைக்கணும். ஸோ ஆற வச்சுட்டு நன்றாக ஆறிய பிறகு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துட்டு அதில் வந்து அரைப்பதற்கான பொருட்களை போட்டு ஆட் பண்ணிவிட்டு அது நன்றாக கிரைண்ட் பண்ணணும். ஸோ கிரைண்ட் பண்ணி முடிச்சுட்டு ஒரு சுத்தமான பாத்திரத்தை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும். ஸோ இப்போ வந்து புதினா சட்னி ரெடி. ஸோ இந்த புதினா சட்னி நம்ம எடுத்துக்கிறதால வந்து நம்ம உடலுக்கு வந்து நல்ல ஒரு சக்தியும் நல்ல ஒரு ஆரோக்கியத்தையும் கொடுக்கும். ஸோ இந்த புதினா சட்னி நம்ம சாப்பிட்றதால நம்ம உடலுக்கு வந்து என்ன நன்மைகள் கிடைக்கும், என்ன மருத்துவ பயன்கள் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் Nursing Skill சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது முக்கியமாக சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து இந்த உணவு வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த புதினா சட்னியோடு வந்து நான் வந்து ஒரு சத்து மாவு தோசை, மில்லட் தோசை வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து எடுத்துக்கலாம். சர்க்கரை வியாதி உள்ள மட்டும் கிடையாது, ஒபிசிட்டி உள்ளவங்க, உடல் பருமன் உள்ளவங்களும் எடுத்துக்கலாம். ஏன்னா நார் சத்து வந்து அதிகமாக இருக்கிற எடையை வந்து ஈஸியாக வந்து குறைக்க முடியும் இந்த உணவு எடுத்துக்கிறதால. ஸோ அவங்களும் வந்து இந்த உணவு எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் வந்து Nursing Skills சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, thank you so much. Okay, நீங்கள் வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். Thank you, thank you so much.